அதே போன்றுதான் அதே போன்று இருக்கின்ற மற்றொரு விடயம்தான் அண்மைய காலமாக ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டு பேசு பொருளாக காணப்பட்ட ஒரு விடயம் இந்த நாட்டில் மருந்து பொருட்களுடைய தட்டுப்பாடு தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. எனவே கடந்த காலங்களில் கடந்த அரசாங்கங்களில் பல்வேறு தரப்பட்ட இந்த பொருளாதார நெருக்கடிக்கு பின்னால் பல்வேறு தரப்பட்ட மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள், தரக்குறைவான மருந்துகள் தொடர்பான பேசுபொருள்கள் உருவாகி இருந்தன. தற்போதைய அரசாங்கத்திலும் கூட தற்போதைய இந்த காலகட்டத்திலும் இந்த மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள் தொடர்பாக ஊடகங்கள் வாயிலாக பல்வேறு தரப்புகள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றன. எனவே இது தொடர்பாக நாங்கள் சுகாதார அமைச்சை வேண்டிக் கொள்கின்றோம். இது தொடர்பாக தீர்க்கமான நீண்ட கால முடிவுகளை எடுக்க வேண்டும். எனவே குறுகிய கால முடிவுகளை எடுத்து குறுகிய கால தீர்வுகளை வழங்கி இந்த மருந்து தட்டுப்பாடுகளை தீர்க்க முடியாது. உதாரணமாக சொல்ல போனால் கடந்த டிசம்பர் மாதம் அளவில் இன்சுலின் மருந்துக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டது. அந்த தட்டுப்பாடுகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு இந்த தட்டுப்பாடு தீர்க்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. என்றாலும் கூட சில மாதங்கள் கழித்து தற்பொழுது இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து மீண்டும் அதே மருந்து பொருட்களுக்கான தட்டுப்பாடுகள் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான தீர்மானங்கள், இந்த மருந்து பொருட்களுடைய தீர்மானங்கள், தட்டுப்பாடுகள் தொடர்பாக தீர்மானங்கள் எடுக்கின்ற வேளையில் இவை இவற்றினுடைய கொள்வனவுகள் தொடர்பான விடயங்களாக இருக்கலாம். இவைகள் கொள்வனவு செய்யப்பட்டு நாடு பூராகவும் பகிர்ந்தளிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கலாம். இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் இதையும் விட வினைத்திறனாகவும் அனைத்து தரப்பினருடைய ஆலோசனைகளை பெற்று ஒரு நீண்டகால தீர்க்கமான முடிவுகளை எடுத்து இந்த மருந்து தட்டுப்பாடுகளை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் நாளுக்கு நாள் இந்த தலைப்புகள் பேசுபொருளாகி இதனால் பாதிக்கப்பட போகின்றவர்கள் இந்த நாட்டில் உள்ள இலவச சுகாதார சேவையை நம்பியிருக்கின்ற பொதுமக்கள் தாம். எனவே இது தொடர்பாக ஒரு தீர்க்கமான நீண்டகால சரியான ஒரு முடிவுகளை வழங்க வேண்டும். இந்த மருந்து தட்டுப்பாடுகள் எதிர்காலத்திலும் இடம்பெறாத வண்ணம் ஒரு தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இந்த சுகாதார அமைச்சையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் வேண்டிக் கொள்கின்றோம்.